பஞ்சபுராணம். சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையிற் பலி கொண்டுழல்வாய், உடலுள்ளுறு சூலை தவிர்த்தருள்வாய். அலந்தேனடியே நதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. மெய்தானரும்பி பிதிர் பிதிர்த்துன் விரையார் கழற்கென் கைதான்றலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பியுள்ளம் பொய்தான்று வித்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. ஏகநாயகனை இமயவர்க்கரசை என்னுயிர்க்காரமுதினை எதிரில் போகநாயகனை புயல் வண்ணற்கருளி பொன்னெடும் சிவிகையாய் ஊர்ந்த மேகநாயகனை மிகுதிருவீழிமிழலை வெண்ணிலி செழும் கோயில் யோகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேன் யானே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்காட் செய்மின் குழாம் புகுந்து தண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருளென்றே பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணமொரு மூன்றும் திருந்து சாத்துவிகமேயாக இந்துவாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். திருப்புகழ். இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சோற்குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நட்டவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.